Hello and welcome back to F O S family. இன்னைக்கு கருப்பு கொண்ட கடலையை வச்சு செம்ம டேஸ்ட்டில் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான அந்த ரெசிபி என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க, லெட் சமையல் டுகெதர். கருப்பு கொண்ட கடலை கிரேவி பண்ணுறதுக்கு முந்நூறு கிராம் கொண்ட கடலையை ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் ஆயில் சேர்த்துருக்கேன். Because diet follow பண்ணுறதுனால நீங்கள் தேவைப்பட்டால் நாலு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கடுகு போட்டு பொரிஞ்சு வந்ததும் மூணு வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஆயில் கம்மியாக சேர்த்ததுனால அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியோட ராஸ்மெல் எல்லாமே போனதும் மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள், உப்பு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கும் போதே ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ லாஸ்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசம்லாம் நல்லாவே போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச கொண்டக்கடலையோட தண்ணி இதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கொதிக்கிற கேப்பில் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சிருந்த கொண்டக்கடலையை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் தேங்காய், கால் ஸ்பூன் சீரகம்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட கிரேவி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருந்த கொண்டக்கடலை, அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா கொதிச்சு இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததும் கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு நான்வெஜ் கிரேவி சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். இது நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயுமே பேர் பண்ணி சாப்பிடலாம். இது ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா சாதத்து கூடவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஃப்ளேவர்ஸ் ஆஃப் சாவிஷை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. Thanks for watching. See you in the next video.